ஓம் சரவண பாபா அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆர்த்திய சுரணலட்சுமி பேசுகிறேன் இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு சனி வக்ர பயிற்சி பலன்கள் சனி வந்து பயிற்சி ஆடின ஒரு வக்ரமும் ஆவர் அக்ரம் என்பது அவருடைய இயல்பு நிலைக்கு மாறான ஒரு நிலை ஒரு அசுர வேகம் ஒரு அசுர பலம் கொண்டு உடனே இந்த காரியத்தை செய்து முடிக்கணுன்ற ஒரு சூழலை உருவாக்குவார் சனி வந்து பன்னிரு ராசிக்கும் பன்னிரு பாவங்களுக்கும் ஒவ்வொரு பாவ அதிபதியாக வருவார் அவர் எந்த பாவத்தில் உட்காந்துருக்காரோ அந்த செயலை வந்து இந்த காலகட்டம் உங்கள் பிறப்பு ஜாதகத்திலையும் இருக்கும் இருக்கும்போது அந்த பழங்கள் வந்து வேகமாக நடந்தேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இப்போ பன்னெண்டு ராசியில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பாவமாகவும் வருவார் ஒவ்வொரு பாவத்தையும் அவர் சம்பந்தப்படும்பொழுது அந்த பாவம் தொட்டு நம்ம வந்து ரொம்ப ட்ரூத்ஃபுல்லாக இருக்கணும் உண்மையாக இருக்கணும் நேர்மையாக இருக்கணும் அதே போல் அந்த பாவம் தொட்டு நம்ம சின்சியராக உழைக்கணும் சின்சியராக நடந்துக்கணும் இதெல்லாம் எதிர்பார்க்கும்போது தான் அந்த பாவம் சிறப்பாக இருக்கும் அதே மாதிரி சனி இருக்கிற இடத்துல நல்லது செய்வார் அதை பார்க்குற இடங்கள் வந்து அவர் வந்து பிரச்சனையை கொடுப்பாருன்னு வாங்க பிரச்சனையை கொடுக்கறதில்ல அவர் பார்க்குற இடத்த வந்து அதை சரிப்படுத்துவார் அந்த இடத்துல இருக்கக்கூடிய என்ன சொல்கிறது மாசுக்கை நீக்குவார் அந்த இடத்த வந்து ஒரு நல்லா பண்ணி கொடுப்பார் ஒரு பிரச்சனை வந்தால் தானே அங்கே ஒரு சொல்யூஷன் வரும் இப்போ சனி வந்து சனியுடைய பார்வையை வந்து மூணு ஏழு பத்து மூன்றாம் இடத்த பார்க்கும்போது அங்கே ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி நமக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் ஏழாம் பார்வைக்கு வந்து ஒரு தாக்கம் இருக்கும் பத்தாம் பார்வையெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் ஒரு கர்ம பார்வை அந்த பார்வையால் நம்மளுக்கு ஒரு நல்ல பலன்களும் இருக்குது இந்த மூன்று பார்வையும் மூன்று விதமான பிரச்சனைகளையும் நம்ம ஃபேஸ் பண்ணணும் அந்த பிரச்சனையும் அனுபவத்தையும் தான பிறகு நம்மளுக்கான ஒரு பலன் நிச்சயம் உண்டு அவர் சோதிப்பார் ஆனால் கைவிட மாட்டார் அதை கடந்து வருவது தான் நம்ம வந்து இந்த காலகட்டங்களில் வந்து மேற்கொள்ளணும் அதனால் சனி வக்ர பயிற்சி பலன்களை பன்னெண்டு ராசிக்கும் தந்திருக்கோம் என்ன மாதிரியான இறை வழிபாடுகள் செய்யணுன்றதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க எப்படி பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவும் பின்பற்றணும் என்பதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு பதிவினை வந்து முழுமையாக பொறுமையாக கேட்க வேண்டியது தான் தாங்கள் செய்ய வேண்டியது உருவாகி வந்து அர்லினான் கந்தன் ஆஸ்ட்ரோலைஃப் அன்பர்கள் அனைவருக்கும் ஆர்த்தி சுனலட்சுமி அன்பான வணக்கங்கள் இந்த பதிவு சனி வக்ர பயிற்சி பலன்கள் சனி எப்போம்மா வக்ரமாகிறாரு அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலருந்து நவம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் ஆணி மாதம் பதினைந்தாம் தேதியிலேருந்து ஐபஸ் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் உங்கள் பிறப்பு ஜாதகத்திலே சனி வக்ரமாக இருக்கிறாரு அப்படின்னா அந்த பாவம் தொட்ட சல்களை வந்து வேகமாக செய்து முடிப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா இயல்பு நிலைக்கு மாறான நிலை அப்போ சனி வந்து அதிக வேகமாக செயல்படுவார் இந்த காலகட்டங்களில் அப்போ பன்னிர ராசியினருக்கும் இந்த சனி வக்ர காலங்களில் ஏற்படக்கூடிய சாதக பாதக பலன்களை வந்து இந்த பதிவில் வந்து தெளிவாக கூறியிருக்கிறோம் இதை சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகளையும் பின்பற்றி இந்த நாளை மாதங்களிலும் நீங்கள் நல்ல சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம் ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் இந்த சனி வக்ர பயிற்சி எப்படிப்பட்ட சிறப்பான பலன்கள் அதுக்கு இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையான பழன்கள் அப்படின்னு சொல்லலாம் காலச்சக்கரத்தின் இரண்டாம் இடம் இங்கே காணப்படக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்னு நம்ம பார்த்தோம்னா கார்த்திகை ரெண்டு மூன்று நான்கு ரோகிணி நான்கு பாதங்கள் நமக்கு மிருகசீர்ஷம் ரெண்டு பாதங்கள் இருக்குது இந்த சனி வகர பயிற்சி நாலரை மாத காலங்கள் உங்களுக்கு வருமான காலம்னு சொல்லலாம் ஏன்னா ஒன்பது பத்துக்கு உடையவர் அவர் தர்ம கர்மாதிபதி யோகத்தை தரக்கூடியவர் இது வரைக்கும் எங்களுக்கு குரு பயிற்சியும் ஆகி சனி பத்தில் வந்து ரொம்ப வலிமையான நிலையில் இருந்து கூட எங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கலாமா ராகுக்கேது எங்களுக்கு சிறப்பான நிலையில் இருக்கிறாங்கன்னு சொல்லியும் அப்படின்னு வருத்தப்படுகிறவர்களுக்கு இந்த காலகட்டம் தொழில் இல்லாதவர்களுக்கு நிச்சயமான ஒரு தொழில் உண்டு தொழிலுக்காக ஒரு பதவி உயர்வுலாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கோம் ரொம்ப உழைச்சிட்டு அந்த கம்பெனியில் ஒரு பத்து வருடம் பதினைந்து வருடம் என்னுடைய உழைப்புக்கான ஒரு சரியான ஒரு அங்கீகாரம் ஒரு பதவி உயர்வுலாம் கிடைக்கலன்னு அப்படின்னு மனம் விரும்பி போய்கொண்டிருந்தவர்களுக்கு தான் எதிர்பாராத நேரத்தில் அந்த பதவி உயர்வு உங்களை வந்து அடையும் மகிழ்ச்சி தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் மாணவர்களுக்கு நல்ல ஒரு கல்வி படிப்பு இதெல்லாம் வந்து கிடைப்பது அவங்க விருப்பப்பட்ட கல்வி நிறைய ஒரு சிலரெலாம் இன்ஜினியரிங் ஒரு நீட்டு இல்லை வேறு ஏதாவது அவங்க விருப்பப்பட்ட கோர்ஸ்லாம் கேட்டு அவங்களுக்கு கிடைக்குமா என்று ஏக்கத்துடன் காத்திருந்தால் அவங்க ஏக்கம்லாம் தீந்து அவங்களுக்கு புதுகலமை நிறைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம் வெளிநாட்டு வேலைக்காக காத்திருந்தோம் போனால் வெளிநாட்டு வேலைக்கு தான் போவேன் அப்படின்னு நினச்சி கொண்டு இருந்தவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் அந்த வெளிநாட்டு வேலை வாய்ப்புலாம் ரொம்ப அருமையாகவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதிலேருந்து பாஸ்போர்ட் விசா சிக்கல்கள்லாம் நீங்கி இந்த காலகட்டம் உங்களுக்கு தாராளமாகவே கொடுக்கும் நல்ல ஒரு ஊதிய உயர்வு உங்கள் முயற்சிகள் உங்களுடைய லட்சியங்கள் உங்களுடைய ஆழ்மனது எண்ணங்கள் விருப்பங்கள் அதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ஒரு பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனை நீங்குவது பூர்வீக சொத்து கிடைக்கப்பெறுவது ஒரு குலதெய்வ வழிபாடு வேண்டுதல் வைத்திருந்தீங்கன்னா அதை போய் நிறைவேற்றுவது குழந்தை நலன் சார்ந்த விஷயங்கள்லாம் தடைபட்டு கொண்டே இருந்ததுன்னா அதெல்லாம் உங்களுக்கு வந்து பூர்த்தி ஆகுது சமூகத்தில் ஒரு நல்ல மரியாதை பேர் புகழ் அங்கீகாரம் கிடைப்பது உங்கள் தொழிலை உங்களை விட்ட வேற யாரும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான நிலையை எட்டுவது இப்போ ஆஃபீஸில் பத்து பேர் இருப்பாங்க அவங்கக்கிட்ட கொடுக்காத வேலையை உங்ககிட்ட கொடுப்பாங்க அந்தளவுக்கு நீங்கள் வந்து ஒரு தரமோடு செய்வதனால உங்களுக்கு அந்த ஒரு மதிப்பு மரியாதை பேர் இருக்கும் இந்த காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம் குழந்தை பாக்கியம் தடைப்பட்டு கொண்டிருந்த மருத்துவலாம் நிறைய பார்த்தோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் கிடைப்பது இப்போல்ல திருமணம் புதிதாக இருந்த தம்பதிகளுக்கும் சரி இல்லை ஒரு தடைப்பட்ட ஒரு நாள்பட்டாமத புத்திர பாக்கியமாக இருந்தாலும் ஒரு ரெண்டு மூணு ஐந்து வருடம் இருந்தாலும் அவங்களுக்கும் இந்த காலகட்டம் புத்திர பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும் இல்லை பிள்ளைகளால் மனமரத்தெலாம் ஒரு சிலருக்கு இருந்ததுன்னா அதெல்லாம் இப்போ இந்த காலகட்டம் நீங்கி உங்களுக்கு கிடைப்பது அதே போல் திருமணம் எல்லாமே இருக்குது பாக்கியம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தாராளமாக அடைவீங்க அப்படின்னு வந்து சொல்லியாச்சு என்ன பாக்கியம் உங்களுக்கு வேண்டும் என்ன தகுதியில் நீங்கள் இருக்கிறீங்க உங்களுக்கு ஒரு தொழிலாக ஒரு திருமணமாக ஒரு குழந்தை பாக்கியமாக இல்லை ஒரு கடன் பிரச்சனை தீரணுமா அப்படின்ற அனைத்து விதமான பாக்கியங்களையும் நீங்கள் அடையக்கூடிய காலகட்டத்தை சொல்லலாம் திருமணத்திற்காக முயற்சி பண்ணிக்கிட்டு கொண்டவா திருமணம் நடைபெறவில்லை அப்படின்றவங்களுக்கு நல்ல ஒரு வளன் கிடைப்பது எதிர்பார்க்காத நேரத்தில் நல்ல செய் என்ன செய்துன்னா நீங்கள் ஒரு அவசரமாக ஒரு வேகமாக ஒரு அதிரடியாக செயல்படுவீங்க வரைக்கும் சரி நடக்கட்டும் அப்படின்னு வந்து ஒரு அசால்ட்டாக இருப்பீங்க நடந்தால் நடக்கட்டும் அப்படின்ற ஒரு நிலை மாதிரி இல்லை நம்ம இந்த காலகட்டத்துக்குள்ளே இந்த வேலையை செய்தாகணும் முடிச்சாகணுன்ற ஒரு தன்னம்பிக்கை தைரியம் இப்போ உங்களுக்கு வந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீங்க கையிருப்பு கூடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் முதலீடுகள் ஒரு சிலர் வந்து பெருக்கிக் கொள்ளக்கூடிய அருமையான வாய்ப்பு நிலத்தில் முதலீடு செய்வீங்க நிரந்தர சொத்து அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம் பழச கொடுத்து பூச மாற்றுறது இல்லை ரெனவேட் செஞ்சிக்கிறது இந்த காலகட்டம்லாம் வந்து ஒரு பிராண்டடாக வாங்குவீங்க நீங்கள் வாங்கக்கூடிய கூடிய ஒரு சிறப்பான ஒரு பிராண்டடாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் வழக்கு இருக்குது ரொம்ப நாளாக ஒரு வழக்கு வாய்தாலேயே போய்கிட்டு இருந்தால் அந்த வழக்குகள் முடிவது பாக பிரச்சனை பங்காளி பிரச்சனைகள் தீர்வது சகோதர சகோதரிகளிடம் ஒரு நல்ல இணக்கம் ஏற்படுவது இது வரைக்கும் அண்ணன் நம்மளோட பேசலை அண்ணனோட பேச்சனை அப்படிங்கிறவங்களாம் சகோதர உணவு இந்த காலகட்டம் ரொம்ப சீராக இருக்கும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப உங்களுக்கு சிறப்பாக நடைபெறும் அரசு வழி லாபங்கள் இருக்கும் அதே போல் அரசியல் துறைவாதிகளுக்கெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமலம் கருதாமல் நீங்கள் தொண்டாற்றும் போது மக்கள் செல்வாக்கு உங்களுக்கு ஒரு சொத்தாகவே வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் பிரயாணம் உண்டு இந்த பிரயாணத்தால் உங்களுக்கு லாபம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம் நல்ல தொழில் இதுவரைக்கும் தொழில் செஞ்சு எனக்கு ஒரு லாபம் இல்லை என்று கவலைப்பட்டு கொண்டதற்கெல்லாம் நல்ல தொழில் உண்டு ஒரு தொழில் தொடங்கவும் இது வந்து ரொம்ப சிறப்பு உங்களுடைய பேச்சு ரொம்ப சிறப்பாக இருக்கும் பேச்சாலே மற்றவரை கவர்ந்துருவீங்க ஏற்கனவே ரிஷவராசி வாயால் பிழைத்து கொள்ளும்னு சொல்லலாம் இந்த காலகட்டம் அந்த பேச்சு சாதுரியம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் இது வரைக்கும் வந்து தந்தையுடன் ஒரு இணக்கம் இல்லை தந்தையோட ஒரு சுமூகமாக இல்லைன்றவங்களுக்கு தான் தந்தை வழி உறவுகள் சிறப்பது தந்தையால் அனுகூலம் தந்தை தொழில் லாபம் தந்தை வழியில் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைப்பது ஒரு நல்ல குருமார்கள் கிடைப்பது ஒரு மேற்கல்வியை நல்லா சிறப்பாக படிப்பது போன்ற பாக அனைத்தும் சமூகத்தில் உங்களுக்குன்னு ஒரு அந்தஸ்து மதிப்பு பேர்ப்புகள் இந்த காலகட்டம் நிச்சயம் உண்டு வெளிநாட்டு வேலை வாய்ப்புலேருந்து அந்நிய மொழி பேசுபவர்களால் இந்த காலகட்டம் அருமையான வந்து ஒரு லாபங்களையும் ஒரு வெற்றியையும் உங்களுக்கு இருக்கு அவங்க மூலியமாக நீங்கள் வந்து நிறைய காரியங்களை சாதித்து வாழ்க்கையில் வந்து ஒரு படி உயர்வீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் கணவன் மனைவியிலேயே நிறைய கருத்து வேறுபாடுகள்லாம் இருந்தால் அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருப்பது கூட்டு தொழில் இதுவரைக்கும் பிரச்சனை ஏற்பட்டு இருந்தவர்களுக்கு அந்த கூட்டு தொழிலில் வந்து ஒரு சுமூகமான சூழல் ஏற்படுவது அதே போல் கோயிலுக்கு தர்ம கைந்தரிய காரியங்கள் செய்வது வயதானவர்கள் நீண்ட தூர தலாத்திரை செ செல்வது அதாவது இந்த பத்தில் எல்லாம் சனி இருக்கும்போது தான் நம்ம பித்திருக்கான கடமையை செஞ்ச நீர்நிலைகளில் போய் செய்து வரும்போது நம்முடைய சந்ததி வந்து அடுத்து வரக்கூடிய சந்ததிகள் அவங்க சிறப்பாக கொண்டு வந்துருவாங்க இதையெல்லாம் தாண்டி வாழும் காலத்தில் நம்மளுடைய ஆய் தந்தையரை சிறப்பாக பார்த்துட்டு தான் உண்மையான ஒரு பித்திருதோஷம் போக்குவதற்கான ஒரு பரிகாரம் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ உங்களுடைய லட்சியம் கொள்கைகள் உங்களுடைய நீண்ட கால ஏக்கங்கள் தீர்ந்தே வாழ்க்கையின் ஏற்றத்தில் ஏறக்கூடிய அருமையான நாட்கள் இந்த நாலரை மாதம் எனும் ஒரு வரம் தரும் நாட்கள் அப்படின்னு சொல்லலாம் நல்ல ஒரு சிறப்பான செயல்பாடுகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும் பாக்கியம் நிச்சயம் உண்டு இந்த பழங்கள்லாம் கோள்கையின் கோச்சார நகரை வைத்து நம்ம சொல்லப்படும் சகனி வகரத்துக்கு உண்டு இதே சகனி வக வகரமாக இருக்கிறார் உங்களுக்கு அப்படின்னா இந்த பழங்கள் முழுமையாகவே இருக்கும் இதே சனி தசா புத்தி போச்சு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அதையும் தாண்டி தசா புத்திலாம் சிறப்பு இல்லைன்னா கவனமாக இருந்தால் இந்த பலன்களை வந்து நீங்கள் எப்படி உறவுக்காரக தொட்டு ஒரு திருமணம் குழந்தை பாக்கியத்துக்காக உங்களுக்கு அதிக அளவு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக கொடுக்க போகுதா ஊக்கப்படுத்த போகுதா இல்லை பொருளாதாரம் சார்ந்த அதிக பெனிஃபிட் அடைய போகிறீங்களா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ளத்தறிவாக அறிந்து கொள்ள முடியும் இந்த காலகட்டம் உங்கள் போய் சென்று வழிபடுவது அதே போல் பல சோலை சென்று வழிபட்டு வரும்பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் நடைபெறும் சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானுக்கு நலனை தீப முயற்சி வழிபட்டு கொண்டு வரும்போது ஏழை எளியவருக்கு நிறைய அன்னதானம் செய்யும்போது உங்களுக்கு அனைத்து விதமான பான்களும் இன்னும் வந்து ரெட்டிப்பு அடைந்து கொள்ளலாம் பெரியவர்கிட்ட நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கோங்க சிறப்பான சனி வகர பயிற்சி உங்களுக்கு நல்ல பண்களை தர காத்து கொண்டிருக்கிறது விஷபராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பார்னை அடைவதற்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன்